கூட்டணி தொடர்பாக திமுக மற்றும் அதிமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் 30 சீட் கேட்டு நிபந்தனை விதிப்பதாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. இது குறித்த விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், பிரதமர் மோடி அமித்ஷாவை ராமதாஸ் சந்திக்கிறாரா? அன்புமணி விவகாரத்தில் ராமதாஸின் முடிவு என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். தற்பொழுது பாமகவின் நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் திராவிட கட்சிகளுடன் அந்த மறைமுக பேச்சுவார்த்தையை துவங்கியிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை திமுக மற்றும் அஇஅதிமுக பிரதான கட்சிகளாக இருக்கின்றன. இந்த சூழலில் தற்பொழுது திமுக மற்றும் அஇஅதிமுக உள்ளிட்ட இரண்டு கட்சிகளிடமும் 30 சீட்டுகள் வரை அவர் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார். எந்த கட்சி அவர்களுக்கு இந்த இடங்களை ஒதுக்க முன் வருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பான முடிவினை ராமதாஸ் அவர்கள் எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தற்பொழுது பாமகவின் தலைவர் அன்புமணி அவர்களும் திமுகவை கடுமையாக விமர்சித்து வரார். அதே போன்று பாஜக மேல்மட்ட தலைமையுடனும் நெருக்கம் காட்டி வரக்கூடிய சூழலில் அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் அங்கம் வகிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அன்புமணிக்கு முன்பே தான் கூட்டணியை அமைக்க வேண்டும், அதற்கான பணிகளை தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆகஸ்ட் 9ஆம் தேதி பார்த்தோமேனால் அன்புமணி அவர்கள் பொதுக்குழுவை கூட்டி அடுத்த ஓராண்டுகளுக்கு பொதுக்குழுவின் தலைவராக தற்பொழுது அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கான ஒப்புதல் பொதுக்குழுவால் அவர் பெறப்பட்டு தற்பொழுது தேர்தல் ஆணையத்திலும் இதற்கு குறித்த ஒரு அங்கீகார கடிதத்தினையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ராமதாஸ் தரப்பும் அதே போன்று கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி பொதுக்குழுவை கூட்டி வந்து பார்த்தோமேனால் அன்புமணி அவர்களின் பதவிக்காலம் நிறைவு பெற்றது, தான் தான் இந்த கட்சியின் தலைவர் என தொடர்ந்து கூறி வரக்கூடிய சூழலில் பாமகவில் உட்கட்சி பூசல் ஒருபுறம் இருந்தாலுமே கூட தற்பொழுது இரண்டு பேரும் தனித்தனி செயல்படுகிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் பார்த்தோமேனால் ஒரு முக்கிய முடிவினை எடுக்க இருக்கிறார். கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையும் அவர் தொடங்கியிருக்கிறார். அதே போன்று அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரை சந்திப்பதற்கும் தற்பொழுது அவர்கள் தரப்பில் அந்த அனுமதியானது கேட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பாஜக தலைமையிலிருந்து இதற்கான அனுமதியானது தற்பொழுது வரை தரப்படவில்லை. நேற்று நடைபெற்ற கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டமானது நடைபெற்றது. இதில் அவருடைய மூத்த மகள் காந்திமதி, அதே போன்று GK மணி, ஆசிரியர் பரந்தாமன், கட்சியின் தலைமை கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர். அடுத்து கட்சியின் வளர்ச்சி குறித்தும் கட்சியில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பது குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து பார்த்தோம்னால் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய பாஜக தலைமையுடன் நெருக்கம் காட்டினால்தான் வந்து பார்த்தோம்னால் தேர்தல் ஆணையம் தனக்கு சாதகமாக நடந்து கொள்ளும் என்றும் அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் தான் பிரதமர் மோடி அவர்களையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் சந்தித்து பேசுவதற்கு தற்பொழுது ராமதாஸ் தரப்பு திட்டமிட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட பிரதமர் மோடி இந்த விவகாரத்தில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வரக்கூடிய 25ஆம் தேதி பார்த்தோமேனால் கட்சியின் முக்கிய கூட்டமானது நடைபெற இருக்கிறது. 24ஆம் தேதி கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அடுத்தடுத்து பாமக பார்த்தோமேனால் தற்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தையை நான் பார்த்து கொள்கிறேன். அதே போன்று திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில்தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் என்றும் அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் தற்பொழுது கட்சியின் தலைமை கழக அலுவலகமாக பார்த்தோமென்றால் டி நகர் திலக் தெருவில் இருக்கக்கூடிய பாமக அலுவலகத்தை அங்கீகரித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் தற்பொழுது ராமதாஸ் தரப்பு என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள், அதே போன்று அரசியல் அங்கீகாரம் அன்புமணி அவர்களுக்கு தரக்கூடாது என்பதிலும் உறுதியாக இருக்கிறார். இதை பிரதமர் அவர்களை சந்தித்து வலியுறுத்த இருப்பதாகவும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதே போன்று கூட்டணியை விருதி செய்து அதற்கான பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கும் தற்பொழுது ராமதாஸ் தரப்பு திட்டமிட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்சிக்கு தற்பொழுது தலைமை அலுவலகம் தைலாபுரம் தோட்டம் என்பதைத்தான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதற்காக அந்த கட்சி ரீதியான நடவடிக்கை ஒருபுறம் இருந்தாலும் சட்ட ரீதியான நடவடிக்கையும் தற்பொழுது எடுப்பதற்கு ராமதாஸ் தரப்பு திட்டமிட்டு இருக்கிறது. இதற்காக வழக்கறிஞர்களை கூட்டி ஒரு விரிவான ஆலோசனையும் தற்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. கூட்டணி குறித்த முடிவினை விரைவில் ராமதாஸ் எடுப்பார் என்றும் அதில் எத்தனை தொகுதிகள் அவருக்கு ஒதுக்கப்படும் என்பதனையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சிவராமன், குறிப்பாக கூட்டணி தொடர்பாக திமுக மற்றும் அதிமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ள ராமதாஸின் நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? இதற்கு அன்புமணியின் ரியாக்ஷன் என்ன?
அதாவது அன்புமணியை பொறுத்தவரை தற்பொழுது திமுக எதிர்ப்பை பிரதானப்படுத்தி வருகிறார். அவை திமுக அரசையும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதே போன்று பல்வேறு திமுக செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்களையும் அவர் விமர்சித்து வருகிறார். 525 தேர்தல் வாக்குறுதிகளில் தற்பொழுது வரை பல வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. சுமார் 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்ற கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதே போன்று GST வரி குறைக்கப்பட்ட பொழுதும் தற்பொழுது ஆவினின் அந்த பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைக்கவில்லை என்றும் விமர்சனம் வைத்து வருகிறார். இதனால் அவர் திமுக கூட்டணிக்கு செல்ல மாட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ராமதாஸை பொறுத்தவரை தற்பொழுது திமுக மற்றும் அதிமுக எந்த கூட்டணியும் அவர் விமர்சிக்கவில்லை. இதனால் அவர் திராவிட கட்சிகளில் ஏதேனும் ஒரு கட்சிகளுக்கு செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டணி கதவினை ராமதாஸை பொறுத்தவரை தற்பொழுது திறந்து வைத்திருக்கிறார். அவர் திமுக பக்கம் போவாரா அல்லது அதிமுக பக்கம் போவாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் அன்புமணியை பொறுத்தவரை பாஜக கூட்டணிக்குத்தான் செல்வார் என்று தற்பொழுதே உறுதியாக சொல்லலாம். அவர் திமுக கூட்டணிக்கு செல்ல மாட்டார் என்பதுதான் தற்போதைய நிலைப்பாடாக இருக்கிறது. இருந்தாலும் ராமதாஸ் அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்து அன்புமணி அவர்களுடைய நிலைப்பாடு தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கூட்டணி தொடர்பாக திமுக அதிமுகவுடன் பாமக நிறுவனர் ராமதாஸ் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சிவராமன்.